Hello friends, good morning. இது புதன்கிழமை எடுத்த விலாக். மார்னிங் எழுந்திரிச்சி சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டேன். கொஞ்சம் பருப்பு கடையலான்னு பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட வெங்காயம், தக்காளி, சீரகம், வெள்ளைப்பூடு, மிளகா, கொஞ்சம் காயப்பொடி போட்டு லேசாக உப்பு போட்டு மூணு விசில் வரட்டும், வேக வச்சு எடுத்துக்கோங்க. கருவாடு தொக்கு பண்ணலான்னு சாலை கருவாடு ஊற வச்சுருக்கிறேன். கருவாட்டு குழம்பு வைக்க துண்டு கருவாடு ஒரு நாலு மூணு பீஸ் வச்சுருக்கிறேன், எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. பருப்பு மூணு விசில் விட்டு தாளித்து எடுத்துட்டால் வேலை முடிஞ்சிடும். இது கருவாட்டு குழம்புக்கு அப்படி கூட்டி வைக்கிறது தான். சின்ன வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இருந்தால் வாழைக்காய் போட்டுக்கலாம். அப்படியே கூட்டி மஞ்சள் பொடி, குழம்பு மசால் தூள், லேசாக உப்பு போட்டு அப்படியே நல்லா கொதிக்க வச்சுருங்க. லாஸ்ட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு தாளித்தா வேலை முடிஞ்சுது. இது வந்து பருப்பு பருப்புக்கு தாளிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் போல் தான் வச்சுருக்கிறேன், காலையில் தோசைக்கு மட்டும் ஊற்றி சாப்பிட்றதுக்காண்டி. கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. அவ்வளோதான், பருப்பு ரெடி ஆகிட்டு. அடுத்தது வந்து கருவாடு தொக்கு பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து பல்லாரி வெங்காயம் தான் வெட்டி வச்சுருக்கிறேன். சாலக்காரு சாலை கருவாடை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கருவாடை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படின்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போடுங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டுட்டிங்கன்னா அதில் அப்படியே ஒட்டிரும், அப்புறம் வராது. அதில் ஒட்டிட்டு சூடானதுக்கப்புறம் போட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு கருவாடை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுட்டு ரொம்பலாம் கிண்டி விடாதீங்க. லேசாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்து தேங்காய் ஊற்றணும். சிம்லேயே வச்சு தான் நான் வைக்கிறேன். கருவாடு வதக்கிறதுக்கு வந்து வெங்காயம், மிளகாய் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. லேசாக உப்பு போட்டுட்டு நல்லா வேகட்டும். எல்லாமே சிம்மில் தான் வச்சு பண்ணுறேன் நான், இல்லைனா அடி பிடிச்சிரும், நல்லா இருக்காது. கடைசியில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேங்காய் கூட ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் போல் தான் வச்சுருக்கிறேன். நல்லா கட்டியாக அப்போ தான் நல்லாயிருக்கும். சுண்ட சுண்ட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் வச்சேன். இன்றைக்கி தான் ஊர்லேருந்து எங்கள் அக்கா கொடுத்து விட்டுருந்தா நேற்று நைட்டு. ஸோ இன்றைக்கி உடனே வச்சிடணுன்னு வச்சாச்சு. இது பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு இந்த கருவாடெல்லாம். மேக்ஸிமம் ஒரு டூ இயர்ஸ் இருக்கும் சாப்பிட்டே இந்த கருவாடு. இன்றைக்கி தான் வச்சுருக்கு.
மார்னிங் டிஃபன் வந்து உளுந்து கஞ்சி பண்ணலான்னு நினச்சிருக்கேன். குழம்பெல்லாம் முடிச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு வந்து உருளைக்கிழ அது என்ன உளுந்து கஞ்சிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு கப்பு ரைஸு, அரை கப்பு உளுந்து, ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கோங்க. நல்லா ஊற வச்சு ஒரு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸில் ஒரு அஞ்சு இது அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட வேண்டாம். விட்டு ஒரு நாலு நாலு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் அடுத்து லாஸ்ட்டில் இறக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு மசாலா மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன். காரத்துக்கு வந்து நான் மிளகா போட்டிருக்கிறேன். கடைசியில் கருவாடு போட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு அப்படியே வேகட்டும். அப்புறம் தான் அது ரெடி ஆயிரும். என் ஹஸ்பண்டு தான் கேட்டார் கருவாடு தொக்கு. எனக்காண்டி குழம்பு, என் ஹஸ்பண்டுக்காண்டி கருவாடு தொக்கு. ஒரே நாளில் வச்சாச்சு எல்லாத்தையும். அவங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து பருப்பு சாதம் கிளறிட்டு இந்த இதை தொக்கு வச்சு கொடுக்கலான்னு வச்சுருக்கிறேன். எனக்கு வந்துட்டு கருவாடு குழம்பு வச்சுருக்கிறேன். நைட்டும் அதை சாப்பிட்டுக்கலாம். அதுக்குள்ளே வெந்திரிச்சு வந்துட்டான் நைட்டு காலையில். அவ்வளோ வேலை முடிஞ்சிச்சு. மணி ஏழாயிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு உளுந்தங்கஞ்சி நாலு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு காஃபி குடிச்சிட்டு வந்துட்டேன். உளுந்தங்கஞ்சியில் வந்து அடுத்து இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து உப்பும் தேங்காய் கொஞ்சம் துருகி வச்சுக்கோங்க, அதுவும் ஆட் பண்ணணும். இப்போவுமே உப்பு போட்டிங்கன்னா உளுந்து சில டைம் வேகாது. அது உளுந்து பொறுத்து தான் உளுந்து வேகாது. அதனால் விசிலெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து எவ்வளோ வேணுமோ உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து அப்படியே உதிரி உதிரியாக சாப்பிடணுன்னா அப்படியே சாப்பிட்லாம். கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு தனியாக வேணும்னா கொஞ்சம் வெந்நி ஊற்றி அப்படி கிண்டிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் வெந்நி ஊற்றி கிண்டினேன். எங்களுக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அது கூட அந்த கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு என் பையனுக்கு தோசை ஊற்றி பருப்பு வச்சு சா சாப்பாடு கொடுக்க வேண்டியதான். இது என் ஹஸ்பண்டுக்கு லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. அவ்வளோதான், அவனை தோசை ஊற்றிட்டு கிளம்பிட்டு ஸ்கூலில் கொண்டு விட வேண்டியதான். இதுதான் எங்களோட morning routine. Bye, take care.